ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆஸ்திக அன்பர்களுக்கு என் நமஸ்காரங்கள். கடந்த சில நாட்களாக நமது கோவில்களும் அதன் இன்றைய நிலையும் இது குறித்து நீதிமன்றத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சம்பந்தமாக நடந்து கொண்டிருக்கும் வழக்கில் இந்த துறையின் ஆணையர் உயர்நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் என்பது தொடர்பாக இந்த வழக்கினை குறித்தும் நம் கோயில்களின் நிலைமைகளை குறித்தும் தெரிந்து கொண்டு வந்துள்ளோம். இந்த பதிவினை கேட்ட ஆஸ்திக அன்பர்கள் சிலர் இந்த வழக்கை குறித்த விவரங்களை சற்றே விரிவாகச் சொல்லலாமே என்று ஆவலுடன் மின்னஞ்சல் மூலம் தங்கள் விருப்பத்தை தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு நன்றி. அவசர அவசர உலகமாக இருக்கும் இந்த காலத்தில் பெரும்பான்மையினருக்கு ஐந்து அல்லது பத்து நிமிடமே அவகாசமும் பொறுமையும் இருப்பதால் இந்த பதிவை பத்து நிமிடத்திற்குள் வைத்து தினந்தோறும் சிறு சிறு பகுதிகளாக கொடுக்கிறேன். பலரும் யுனெஸ்கோ என்றால் என்ன, இந்து சமய அறநிலையத்துறை கையேடு எங்களுக்கு கிடைக்குமா போன்ற கேள்விகளுக்கு விடை கொடுக்க கேட்டுள்ளனர். இவற்றை தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டியமைக்கு மிக்க நன்றி. இந்த பதிவின் நோக்கம் அவரவர்கள் வசிக்கும் ஊர்களில் அவரவர்கள் சமய சம்பிரதாய முறைப்படி அவரவர்கள் கோவில்களில் அவரவர்கள் தொண்டு செய்து பாதுகாக்க வேண்டும் என்பதே. தனிமரம் தோப்பாகாது. கோவில்களை பாதுகாக்க நாம் அனைவரும் இணைந்தே செயல்பட வேண்டியுள்ளதால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுக்கு வழிகாட்டினால் செய்ய தயாராக உள்ளோம் என்று பலர் மின்னஞ்சல் மூலம் எழுதியதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த பதிவினை கேட்டுக்கொண்டு வாருங்கள். தக்க சமயத்தில் நீங்கள் வசிக்கும் இடத்தில் இருக்கும் கோவிலுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். வழக்கிற்கு வருவோம். கையேடு தயார் செய்ய யுனெஸ்கோ அமைப்பை அணுக சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. யுனெஸ்கோ அமைப்பை அணுகினால் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமே என்று பயந்து யுனெஸ்கோ அமைப்பே இந்தியாவில் இல்லை என்று பொய் சொல்லியது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொய் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்த ஆணையர் அவர் அவர் தயார் செய்த ஏனோ தானோ கையேட்டிற்கு நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துவிடும் என்று நினைத்து யுனெஸ்கோ அமைப்பை என்று நினைத்தது நினைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் சென்னை ஐஐடியில் பணிபுரியும் கட்டடக்கலை அமைப்பு நிபுணர் திரு அருண்மேனன் மற்றும் ஓய்வு பெற்ற தொல்லியல் துறை அதிகாரி திரு தயாளன் ஆகிய இரண்டு பேரும் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதிகளாதலால் அவர்களை அணுகினோம் என்று மேன்மேலும் பொய்யை சொன்னது. உண்மையில் இவர்கள் இருவருக்கும் யுனெஸ்கோவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று பின்பு தெரிய வந்தது. வழக்கை தொடுத்த மனுதாரர்கள் இறைவனின் வழிகாட்டுதலால் யுனெஸ்கோ அமைப்பினரை அணுகினர். நம் கோயில்களை எப்பாடுபட்டாவது இந்து சமய அறநிலையத்துறையினிடமிருந்து தாக்குதல்களிடமிருந்து காத்துவிட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் இருக்கும் யுனெஸ்கோ தலைமை அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்டு அவர்களை பிரான்ஸ் நாட்டிற்கு நேரிலேயே வந்து கலந்துரையாட அனுமதி கேட்டனர். இந்த கடிதத்தை பெற்ற யுனெஸ்கோ அமைப்பின் இயக்குனர் இந்த கடி இந்த கடிதத்தை பெற்ற உடனேயே தங்களின் அலுவலகம் இந்தியாவில் புதுடெல்லியில் உள்ளது என்றும் இதற்காக பிரான்ஸ் நாட்டிற்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே என்றும் கூறி புதுதில்லியில் உள்ள கிழக்கு ஆசிய நாட்டின் கிளை இயக்குனரின் தொலைபேசி எண்ணையும் மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்து அவரே கிழக்காசிய இயக்குநருக்கு மனுதாரரின் கடிதத்தையும் அனுப்பி வைத்தார். மனுதாரர்கள் யுனெஸ்கோ அமைப்பினை அமைப்பின் கிழக்காசிய இயக்குநர் அவர்களிடம் தொடர்பு கொண்டு கோவில்கள் சம்பந்தமாக பேச அனுமதி கேட்டனர். புதுடெல்லிக்கு நேரே சென்ற மனுதாரர்கள் அவர்களின் குறைகளை யுனெஸ்கோவிடம் சொன்னனர். அதை பொறுமையுடன் கேட்ட யுனெஸ்கோ அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறை திரு தயாளன் மற்றும் திரு அருண்மேனன் ஆகியோர் யுனெஸ்கோவின் பிரதிநிதிகள் என்று கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் யுனெஸ்கோ நிறுவனம் எப்படி எந்த தன் இப்படி எந்த தனிமனிதருக்கும் பிரத்யேக ஸ்தானத்தை கொடுப்பதில்லை. மனுதாரர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறையினர் தயாரித்த ஏனோ தானோ கையேட்டினையும் அவர்கள் அவர்களிடம் கொடுத்து அவர்களின் கருத்தை கேட்டனர். ஆனால் முறைப்படி இந்து சமய அறநிலையத்துறையினர் கையேட்டை கொடுக்கவில்லை என்றால் அது குறித்து கருத்து வழங்க இயலாது என்று யுனெஸ்கோ அமைப்பினர் மறுத்துவிட்டனர். நீதிமன்றத்தில் வச வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்து சமய அறநிலையத்துறை தரப்பு வழக்கறிஞர் ஆணையர் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் இருந்த பொய்யையே வெகு வேகமாகவும் நீதிமன்றத்தில் சொன்னார். அதாவது யுனெஸ்கோ அமைப்பு இந்தியாவிலேயே இல்லை என்றும் திரு தயாளன் மற்றும் திரு அருண்மேனன் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதிகள் என்றும் இவர்கள் இருவரின் வழிகாட்டுதலிலேயே கையேடுகள் தயார் செய்யப்பட்டது என்றும் கூறி கையேடு தயார் செய்யப்பட்டு விட்டதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யவும் தன் வாதத்தை வைத்தார். ஆனால் யுனெஸ்கோ அமைப்பு நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கடிதம் ஒன்று எழுதி அதில் தாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் இந்தியாவில் இருப்பதாகவும் உலகிலேயே மிக பழமையான கிளை அமைப்பு இந்தியாவில் இருப்பதாகவும் கூறி திரு தயாளன் மற்றும் திரு அருண்மேனன் யார் என்றே அவர்களுக்கு தெரியாது என்றும் கூறி தனிநபர்களுக்கு யுனெஸ்கோ என்றுமே எந்தவித அங்கீகாரமும் கொடுப்பதில்லை என்று தெளிவுபடுத்தி ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை இந்து சமய அறநிலையத்துறையினருக்கும் மனுதாரர்களுக்கும் மின்னஞ்சல் நகல் மூலம் அனுப்பியது தெரியவே இல்லை. தங்களுக்கு அனுப்பிய மின்னஞ்சல் நகலை கூட அவர்கள் சரிவர பார்க்காமல் நீதிமன்றத்தில் பொய்ப்பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து அதை அடியுத்தி வாதிட்டது அவர்கள் மெத்தன போக்கையே காட்டுகின்றது அல்லவா? யுனெஸ்கோவின் கடிதம் அத்தோடு நிற்கவில்லை. தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலையும் செட்டிநாடு பாரம்பரிய வீடுகளின் கூட்டத்தையும் உலக பாரம்பரிய சின்னத்தில் சேர்க்குமாறு யுனெஸ்கோ அமைப்பிற்கு ஒரு கடிதம் எழுதியதாகவும் செட்டிநாடு பாரம்பரிய வீடுகளின் கூட்டத்தினை குறித்து தமிழக அரசுடன் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாகவும் குறிப்பிட்டு தமிழக அரசுக்கு யுனெஸ்கோ இந்தியாவில் உள்ளது நன்றாகவே தெரியும் என்பதை தெளிவுபடுத்தினர். மனுதாரர்கள் இந்த கடிதத்தினை மாண்புமிகு தலைமை நீதிபதிடம் நீதிபதி கொண்ட முதல் அமர்வுக்கு சுட்டிக்காட்டி இந்து சமய அறநிலையத்துறையின் சாயத்தை வெளுக்க வைத்தனர். பொய்ப்பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததை அறிந்த தலைமை நீதிபதி இந்து சமய அறநிலையத்துறையின் மெத்தன போக்கை கடுமையாக கண்டித்தார்.
யுனெஸ்கோ தங்கள் கடிதத்தில் தமிழக அரசு தங்களை தொடர்பு கொண்டால் தங்கள் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருந்ததை கூறி சர்வதேச அமைப்பான யுனெஸ்கோ அமைப்பினை அணுகாமல் கையேடு தயார் செய்ததை வன்மையாக கண்டித்தார். யுனெஸ்கோ அமைப்புடன் கலந்து பேசி அவர்களிடம் கையேட்டை கொடுத்து அவர்களின் கருத்தை பெற ஆணை பிறப்பித்தார். யுனெஸ்கோ அமைப்பினரை வேறு வழியில்லாமல் தொடர்பு கொண்ட இந்து சமய அறநிலையத்துறையினர் தங்கள் கையேட்டினை ஆய்வுக்கு கொடு கொடுத்து அதன் கருத்தினை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார் கொண்டனர். கையேட்டை பார்த்த யுனெஸ்கோ அமைப்பு இப்படி ஒரு கையேட்டை எந்த அடிப்படையில் தயார் செய்யப்பட்டது என்பது தெரியாமல் இதன் உபயோகத்தை எப்படி ஊர்ஜிதப்படுத்த முடியும் என்றும் கூறி இந்த கையேடு தயார் செய்த முறை என்ன என்றும் கேட்டு இதை தயார் செய்யும் போது யார் யாரிடமிருந்து அவர்கள் கருத்துக்களை பெற்றனர் என்றும் கேட்டு அந்த கருத்துக்களின் நகல்களை தங்களுக்கு கொடுக்குமாறும் இந்த கையேடு தயார் செய்த முறையினை முறையின் வெளிப்படைத்தன்மையினை தன்மையின் அவசியத்தை எடுத்துரைத்தும் சில கேள்விகள் கேட்டனர். அதில் சில கேள்விகள் இதோ. உலகில் தொன்மையான கட்டடங்கள் எப்படி பாதுகாப்பு பார்ப்பது என்பதற்கு பல கையேடுகள் இருக்க புதிதாக ஒரு கையேடு எதற்காக? ஏற்கனவே உள்ள கையேடுகள் எவற்றை நீங்கள் துணை கொண்டு புதிய கையேட்டினை தயார் செய்தீர்கள்? ஏற்கனவே உள்ள கையேடுகளில் ஏதாவது குறைபாடு கண்டறிந்திருந்தால் அக்குறைபாடுகளின் பட்டியல் கொண்ட அறிக்கை உள்ளதா? கோவில்களில் என்ன தவறு நடந்தது என்பதன் விவரங்களை கொண்ட பட்டியலை கொடுக்கவும். இந்த கையேட்டின் அடிப்படை நோக்கம் என்ன, அதாவது ஆப்ஜெக்டிவ்ஸ்? இந்த கையேடு என்ன என்ன குறைகளை நிவர்த்தி செய்ய எழுதப்பட்டது? அதில் என்னென்ன குறைகள் நிவர்த்தி செய்ய யுக்திகள் வெளியிடப்பட்டுள்ளது? இந்த கையேட்டினை தயார் செய்த குழு இருந்தால் அந்த குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் கல்வித் தகுதி மற்றும் தொல்லியல் துறையிலும் கோவில்களின் அமைப்புகளிலும் அவர்களுக்கு உள்ள அனுபவம் என்னென்ன? இந்த கையேட்டினை எத்தனை நாட்களில் தயார் செய்தீர்கள்? இந்த கையேட்டினை தயார் செய்த குழு எத்தனை முறை நேர்முக கூட்டம் நடத்தினர்? என்ன என்ன கோயில்களினை நேரில் பார்வையிடப்பட்டது? அப்படி பார்வையிட்ட கோவில்களின் பட்டியலும் ஆய்வின் பின்னறிக்கையும் கொடுக்கவும். கோவிலின் சமய சம்பந்தமான விஷயங்களுக்கு யார் யாருடைய கருத்துக்கள் பெறப்பட்டன? வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்றவர்கள் மற்றும் கோவில்களின் பாத்தியதை உடையவர்கள் கருத்துக்கள் என்னென்ன? எந்த ஆகம நிபுணரின் கருத்துக்கள் பெறப்பட்டன? அவர்கள் பெயர், தகுதி மற்றும் அவர்களை அவர்களின் கருத்துக்களை கொடுக்கவும். திருப்பணி வேலைகள் தொடங்கும் முன் ஆகம வல்லுநர்களிடமிருந்து என்ன உள்ளீடுகள் பெறப்பட்டன? சில்ப சாஸ்திர வல்லுநர்கள் வல்லுநர்கள் யார் யாரிடமிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டன? திருப்பணி துவங்கும் முன் சில்ப சாஸ்திர வல்லுநர்களிடமிருந்து என்ன உள்ளீடுகள் பெறப்பட்டன? இந்திய தொல்லியல் துறையினர் இந்த பணிகளில் பங்கு கொண்டார்களா? அவர்களின் ஆய்வு அறிக்கையும் கொடுக்கவும். பொறியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் யார் யாரிடமிருந்து கருத்துக்கள் பெறப்பட்டன? இந்த கையேட்டினை உபயோகப்படுத்தும் கடைநிலை ஊழியர்கள் யார் யார்? அவர்களின் பொறுப்பும் திருப்பணிகளில் அவர்கள் பங்கும் என்ன என்ன?
எந்த எந்த கட்டட பாதுகாப்பு ப்ராஜெக்டின் நிலைகளில் இந்த கையேட்டினை துணை கொள்வது? இந்த கையேட்டின் அடிப்படையிலேயே பணிகள் செய்யப்படுகின்றன என்று எவ்வாறு கண்டறிவது? இந்த கையேட்டினை பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்று நிபந்தனை இடும் சட்ட உட்பிரிவு இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தில் உள்ளதா? கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு கோயில்களில் திருப்பணி நடைபெற்றன? அதில் எவ்வளவு கோடிகள் கோவில்களில் த தவறுகள் நடந்தன? அவள் அக்கோயில்களில் பின்வரும் ஆவணங்களை கொடுக்கும். கட்டடத்தில் உள்ள குறைபாட்டின் விரிவான அறிக்கை, இந்த குறைகளின் அடிப்படை காரணம் என்ன, அதாவது ரூட் காஸ், இந்த கட்டடத்தை சரிவர பாதுகாத்து கொள்ள பாதுகாப்பு அறிக்கை, அதாவது கன்சர்வேஷன் ரிப்போர்ட், இந்த கோவிலின் ப்ராஜெக்ட் பிளான், பணியை செய்ய செலவு மதிப்பீடு, அதாவது காஸ்ட் எஸ்டிமேட், பணி நிறைவு அறிக்கை மற்றும் சான்றிதழ், அதாவது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், என்னென்ன தவறுகள் செய்யப்பட்டன, செய்த தவறினால் கட்டடத்திற்கு ஏற்பட்ட பாதகங்கள், என்ன பொருட்களை கொண்டு கட்டடம் சரிபார்க்கப்பட்டது, கோவிலில் ஒரு பணியை துவங்கு துவங்குவதற்கான முகாந்திரங்கள் எவை, அப்படி முகாந்திரம் இருப்பின் அப்பணியை செய்வதற்கு கொடுத்த முன்மொழிவு திட்டம், அதாவது ப்ரொபோசல், அதற்கான அனுமதிகள், கொடுத்த காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியில் உள்ள தொழில்நுட்பத்தில் இருக்கும் வல்லுநர்கள் கொண்டு இந்த பணி செய்வது சாத்தியம்தானா என்று கூறும் அறிக்கை, physically feasibility study and report, நிதி ஒதுக்கீடு, என்ன விதமான ஆவணங்கள் பணி துவங்கும் முன், பணி நடக்கும் போது, பணி முடிந்த பின் தயார் செய்யப்பட்டன, அதாவது டாக்குமெண்டேஷன், ஒவ்வொரு பணிக்கும் மேலாண்மை திட்டம் உள்ளதா, அதாவது மேனேஜ்மெண்ட் பிளான், ஒவ்வொரு பணிக்கும் பாதுகாப்பு திட்டம் உள்ளதா அல்லது அதாவது கன்சர்வேஷன் பிளான், இப்பணிகளை செய்ய எவ்வளவு தேர்ச்சி பெற்ற தொழிலாளர்கள் இந்த துறையில் உள்ளனர், அவர்களின் கல்வித் தகுதி மற்றும் அனுபவங்கள் என்னென்ன, துறையில் எத்தனை ஸ்தபதிகள் மற்றும் பொறியாளர்கள் உள்ளனர், ஆள் பற்றாக்குறை இருப்பின் அதை எப்படி ஈடுகட்டுவீர்கள் போன்ற பொறுப்பான கேள்விகள் பலவற்றை கேட்டு இந்த கோவில்களுக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் கொடு அளிக்கும் பதிலை அடிப்படையாக கொண்டே இந்த கேள்விகளுக்கு கொடுக்கும் பதிலை அடிப்படையாக கொண்டே கையேட்டின் தன்மையையும் தரத்தையும் முடிவு செய்ய முடியும் என்று கூறியிருந்தார். இந்த கேள்விகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறையினர் என்ன பதில்கள் சொன்னார் என்று நீங்கள் வியந்து கொண்டிருப்பது புரிகின்றது. நாளை அதை பற்றி கூறுகிறேன். மேற்கொண்டு நீதிமன்றத்தில் என்னென்ன நடந்தது, யுனெஸ்கோ நிறுவனம் என்றால் என்ன, ஆணையர் ஏன் நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் என்பதை பற்றியும் கூறுகிறேன். உங்கள் கருத்துக்களை our temples our pride at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலம் தெரிவியுங்கள். இந்த பதிவுகள் அனைத்தும் W W W dot tiny U R L dot com W W W dot tiny U R L dot com slash our temples our pride என்கிற யூடியூப் சேனலிலும் கேட்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முகநூல் பக்கமும் ஒன்று தயாராகியுள்ளது. W W W dot Facebook dot com slash our temples our pride என்ற முகநூல் பக்கத்தில் நீதிமன்றத்தில் நடந்த நடந்ததை செய்தித்தாள்கள் எவ்வாறு பதிவு செய்தன, ஊடகங்களில் இது குறித்து நடந்த விவாதங்கள் முதலியவற்றை கண்டறியலாம். நாளை சந்திப்போமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.